இந்த தேவியானவள் அழகான ஆடைகளை தரித்தும் காகத்தை கொடியாகக் கொண்ட தேரில் அமர்ந்தும் ஒரு கையில் முரத்தையும் மற்றொரு கையில் பக்தர்களுக்கு அபயத்தை குறிக்கும் வண்ணம் அபய முத்திரையுடனும் பசிதாகங்களினால் வாடியது போலும் காணப்படுகிறாள். தூமாவதி தேவியையே பிரளயகாளி, யோக நித்ரா என்றும் கூறலாம். பரமனும் தூமாவதியின் பிரபாவத்தால் ஆத்ம பின்னமான பதார்த்தங்களை அறியாமல் யோக நித்ரையில் அமர்ந்தார். இந்த சமாதி நிலையால் எல்லா உயிர்களும் வீடு பேறு அடைகிறது. இத்தேவியின் அருளால் அஞ்ஞான நிலை சம்சாரிகளுக்கு நித்திரை, மூர்ச்சை, மறதி முதலியவைகள் உண்டாகின்றன. சம்சாரிகள் தங்களது உண்மை ரூபத்தை அறியாத காரணம் அவித்யை என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த அவித்யையின் ஆவரண சக்தியே தூமாவதியாகும். அதாவது மறைக்கும் சக்தியாக இருக்கிறாள்.